Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் ராகி பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரைக்கப்பளவுக்கு ராகி மாவு, அரைக்கப்பளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பங்குக்கு 2 பங்கு அளவுக்கு தண்ணி. அதனால் இன்றைக்கி நான் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவும் ராகி மாவுலேயும் எந்த கட்டியுமே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம கலந்து வச்சுருந்த மாவை மெதுவாக ஊற்றலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கையால் கலந்து விட்டுக்கிட்டே மாவை ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகி கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு ரெடி ஆயிரும். அதுக்கு நடுவில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா குட்டி குட்டியாக கொழுக்கட்டைக்கு உள்ளேயும் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்வீட் தெரியும். அதனால இந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்தேவும் கொழுக்கட்டை மாவு பிசைஞ்சு பாருங்கள். இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. பால் கொழுக்கட்டைக்கு சின்ன சின்னதாக உருட்டணும், அது ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நீளமாக உருட்டிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் உருட்டி விட்டாலே ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். இது ராகி மாவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒட்டும். அரிசி மாவை நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு உருட்டுங்க. ஒரு உருண்டை மட்டும் நல்லா பெருசாக எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த உருண்டையை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பால்ஸ் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா கொழுக்கட்டையை உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மாவு எல்லாமே தண்ணியில் கரைஞ்சி போயிடும். கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டுருக்கு. வெந்து முடித்ததும் கொழுக்கட்டை எல்லாமே மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் திக்கான ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வெல்லத்தை தண்ணியில் கரைச்சிட்டும் வடிகட்டியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கடைசியாக ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். உங்களுக்கு ரொம்ப திக்காக தேவையில்லை அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சிலேயே சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ராகி கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.